வணக்கம் ஜி டிவி. பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் சுமார் இருநூறு மில்லிமீட்டர் மழை இதுவரை பொழிந்துள்ளது என்றும், இன்னும் அடுத்த இரண்டு நாட்களுக்கும் கடுமையான மழை தொடரும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் அறிவித்திருக்கின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காமல் சென்னை மழை வெள்ளத்தின் போது பொதுமக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கியது போல செயலற்று இருக்காமல் உடனடியாக போர்க்கால நடவடிக்கைகளை தொடங்கி தென் மாவட்டங்களில் பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களையும் பேரிடர் மீட்புக் குழுக்களையும் உடனடியாக அனுப்பி மீட்புப் பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்றும், தென் மாவட்ட பொதுமக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கையுடன் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றும், நெல்லை, தென்காசி, குமரி உள்ளிட்ட தென் மாவட்ட தமிழக பாஜக சகோதரர்கள் மழை நின்ற பிறகு பொதுமக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.